அடுத்தது யோகச்சந்திரனையும் ரவி அண்ணையும் மேடைக்கு வர வேண்டும் ப்ளீஸ். நேரமாகுது. கட்டுமான பணிகள் நடைபெறும் போது பொருளாதார இதுகளிலும் மிக முக்கியமாக கவனத்துடன் நடந்து கொண்டவர் யோகச்சந்திரன். என்னுடைய நண்பன் அத்தானை உண்மையில் அவர் பல தடவை மிஸ் பண்ணிட்டேன். வந்த டைமில் அவருக்கு டைம்கள் இல்லாததால் இன்று அவரை சந்தித்து மிகவும் சந்தோஷமாக இருக்கு. ஆனால் இருந்த மாதிரி தான் இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு இப்போ எடுத்து முதல் பார்த்த மாதிரி தான் இருக்கு.
அடுத்த கௌரவிப்பு வேலுப்பிள்ளை ராஜலிங்கம் ஐயா அவர்களுக்கானது. அடுத்த கௌரவிப்பு முத்துக்குமாரசாமி சதீஷ்குமார் அவர்களுக்கானது. அடுத்த கௌரவிப்பு திரு எஸ் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கானது. அவரை அன்புடன் கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கொடுங்க, எல்லாம் சேர்ந்து கொடுங்க. மற்றதுக்கு மாத்தி மாத்தி தெரியட்டுமே. பெற்றுக்கொள்ளும் தகுதியுடையவர் என்றே சொல்லலாம். எங்கள் இல்ல முகாமையாளர் செல்வி ஜீவமணி அவர்கள் செய்த சேவையை பாராட்டி, அவர்கள் தியாக மனப்பான்மையை பாராட்டி, இன்னும் மென்மேலும் உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை என்பதற்காகவும் ஒரு சுயநல நோக்கத்தோடும் நிறைய பேருடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைச்சிருக்கீங்கன்னு சொல்லி அதால சந்தோஷமாக சிரிச்ச முகத்தோட இந்த கௌரவிப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
உண்மையில எல்லோரும் பெரிய கைதட்டல் செய்யுங்கள். என்னென்று சொல்லி சொன்னால் எங்களை வந்து நிம்மதியாக சூத்தலாம் போல நித்திர கொள்ள செய்தவர். உண்மையில எந்தவித யோசனையும் இல்லாமல் நாங்கள் இந்த இல்லத்துக்கு பணத்தை தவிர வேறு ஒன்றுமே செய்யவில்லை. அவவே தன்னுடைய பிள்ளைகளைப் போல இந்த இல்லத்தை மிகவும் வந்து சிறப்பாக உங்களை ஒரு செதுக்கி எடுத்திருக்கிறார்கள் பிள்ளைகளை. உண்மையில நாங்கள் அதற்கு எப்படி என்ன செய்கிறோம் ஐயா, எங்களால் முடிந்த ஒரு சின்ன ஒரு பொன்னாடியை பெரிய அவ வேறு ஒன்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டா, ஒரு பொன்னாடியை போட்டி கௌரவிப்போம் என்று நாங்கள் எல்லோரும் பலத்த கரசோரத்தோட நாங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இதுல இன்னொரு விஷயமும் குறிப்பிட வேணும். பழைய மாணவர்களும் இதை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனா அவங்க டீச்சருக்கு சொல்ல பயத்துல அவங்க முகத்தை காட்ட வேணாம்னு சொல்லிட்டாங்க. எல்லார் சார்பாகவும் பணிப்பாளர் அவர்கள் செல்வி ஜீவாமணி டீச்சர் அவர்களுக்கு தன்னுடைய கௌரவிப்பினை வழங்கி கொண்டிருக்கிறார். எல்லோரும் தங்களுடைய